அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 205, பாடல் 203. களமர் பலராமனும் கள்ளம் படினும் வளம் மிக்கார் செல்வம் வருந்தா, விளைநெல் அரிநீர் அணை திறக்கும் ஊர், அருமோ நரி நக்கிற்று என்று கடல் என்று சொல்கிறார். ஒரு மருத நாட்டு மன்னனை பார்த்து பேசுகிறதான வார்த்தை. நன்று முற்றி சாய்ந்திருக்கிற நெற்கதிர்களை அறுக்கும் பொருட்டு உழவர்கள் வயலில் உள்ள நீரை வடிக்க வேண்டும் என்று வடிகாலை திறக்கும் செல்வ வளமை மிக்க மருத நாட்டு தலைவனே என்று சொல்லுகிறார். அளவுக்கு அதிகமாக செல்வம் உடையவருடைய செல்வத்தை அருகில் இருப்பவர்கள் திருடினாலும் கூட அந்த செல்வம் குறையாது. ஏனென்றால் அளவுக்கு அதிகமாக இருக்கிற பொழுது பெரும் செல்வம் உடையவனுடைய செல்வத்தை அருகில் இருப்பவர்கள் கண்டிப்பாக திருடுவார்கள். அப்படி திருடியதாலேயே பெரும் செல்வம் மிக்கவன் வறியவனாகிவிட மாட்டான். நரி நக்கியா கடல் வற்றி விடும் என்று கேட்கிறார் இந்த பாடலில். ஒரு கடல் தண்ணியை நரி நக்கி நக்கி குடித்து விட முடியுமா? முடியாதல்லவா? அதுபோல பெரும் செல்வத்துக்குள் அதிபதியாக இருப்பவன் ஒருவனுடைய செல்வத்தை அருகில் இருப்பவர்கள் திருடினாலும் கூட சுரண்டினாலும் கூட அந்த செல்வமானது வற்றாமல் இருக்கும் என்று சொல்லி, பொருள் வருவாய் மிக உடையவருடைய செல்வத்தை அருகில் இருப்பவர்களோ அல்லது கள்ளர்களோ திருடினாலும் கூட அந்த செல்வம் குறைந்து விடாது என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். களமர் பலராமனும் கள்ளம் படினும் வளம் மிக்கார் செல்வம் வருந்தா, விளைநெல் அரிநீர் அணை திருக்கும் ஊர, அருமோ நரி நக்கிற்று என்று கடல். நன்றி, வணக்கம்.